ஏதோ கண்டிஷன்னு சொன்னீங்க, ஆனா வந்ததுலேருந்து எதுவுமே பேசாமலே உட்காந்துருக்கீங்களே. ம் சொல்லுங்க, என்ன கண்டிஷன்?
இரு இரு, ஏன் ஏன் இவ்வளவு உனக்கு அவசரம்?
இல்ல, எல்லார மாதிரியும் கல்யாணம் மட்டும்தான் பண்றோம், அந்த நாலு சோத்துக்குள்ளதான் நம்ம புருஷன் பொண்டாட்டி, வெளியே நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்ல போறீங்களா?
நீ ரொம்ப கதை படிப்பியோ?
ஏ ஏன் என்னாச்சு, எதுக்கு இப்படி கேக்குறீங்க?
இல்ல, நீ பேசுறது அப்படிதான் இருக்கு. நான் எப்போ அப்படி சொன்னேன்?
இல்ல, கண்டிஷன் அது இதுன்னு பேசுனீங்களே அதான் கேட்டேன். வேற என்கிட்ட கண்டிஷன் போடுறதுக்கு என்ன இருக்கு? ம்.
ம், அதுவும் சரிதான். நான் அப்படியெல்லாம் பேச போறது இல்ல. நான் உன் கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறம் நீ என்னோட மனைவி தான். நீ முழுக்க முழுக்க எனக்கு சொந்தமானவ தான். நீ எல்லா விஷயத்தையும் என்கிட்ட கேட்டுதான் செய்யணும்னு இல்ல. என்ன பண்ணாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு பண்ணு. அப்படி நீ செய்ய போற விஷயம் உன்னை பாதிக்கும்னா கண்டிப்பா நான் வேணாம்னு தான் சொல்லுவேன். நீ செய்யற விஷயத்துல உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது. ஏன்னா நீ என்னோட மனைவி. அது மட்டும் இல்ல, நீ செய்ய போற விஷயம் நம்ம குடும்பத்தை பாதிக்கிறதா இருக்கவே கூடாது. நீ நீயா இருக்கலாம், உன் முடிவை நீயே எடுக்கலாம். ஆனா முன்னாடி நீயும் உங்க அப்பாவும் தான். அது உங்க ரெண்டு பேரோட பிரச்சனை. ஆனா நீ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட மனைவி, நீ ஒரு குடும்பத்தோட மருமக. சோ அவங்கள பாதிக்காத மாதிரி தான் நீ எந்த ஒரு முடிவும் எடுக்கணும். கொஞ்சம் முன்னாடி சொன்னியே, எல்லாரும் மாதிரியும் கல்யாணம் மட்டும்தான் பண்றோம், அந்த நாலு சவத்துக்குள்ளதான் நம்ம புருஷன் பொண்டாட்டி, வெளியே நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லுவேன்னு. இப்படியெல்லாம் நான் எதுவும் சொல்லல. வீட்டுக்குள்ளேயும் நமக்கான ரூம்லயும் வெளியேயும் எப்பவுமே நீ எனக்கு ஒய்ஃப் தான். எனக்கானது எல்லாமே உனக்கும் சொந்தமானதுதான். அது எப்பவுமே மாறாது. ஒருவேளை நாள் போக போக எனக்கும் உன்னை பிடிக்கலாம், உனக்கும் என்ன பிடிக்கலாம். நீ முழுசும் என்னோட உரிமை. அதே போலதான் நானும். விருப்பப்பட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலாம். ஐ மீன் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் முதற்கொண்டு ரெண்டு பேரும் விருப்பத்தோட நடக்கலாம். அப்புறம் இது என்னோட கண்டிஷன் இல்ல.
என்ன இவ்வளவு நேரம் நீங்க சொன்னதெல்லாம்?
இல்ல, நான் சொன்னதெல்லாம் என்னோட கண்டிஷன் கிடையாது. இப்படிதான் நம்ம வாழ்க்கை இருக்கும்னு சொல்றேன்.
சரி, அப்ப சார் உங்களோட கண்டிஷன் தான் என்ன?
ம், சொல்றேன். ஏதோ ஒரு கட்டத்துல உனக்கு என் கூட வாழ பிடிக்காம போனா
பிடிக்காம போனா
தாராளமா நீ என்னை விட்டு விலகி போலாம். அதே போலதான் நானும். அந்த நிமிஷம் நமக்கு எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது. அதுக்கு தான்
இப்ப என்னதான் சொல்ல வரீங்க?
இந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணு.
அக்ரிமெண்டா?
ஆமா, அக்ரிமெண்ட் தான் இது. நான் வேற லாயர் பார்த்து ரெடி பண்ணிட்டேன். உன்னை நம்ப முடியாது. நீ ஏதாவது கோல்மால் பண்ணிட்டேன்னா அதான்.
இதுக்கு சம்மதம்னா நீ தாராளமா கையெழுத்து போடலாம். இல்ல இதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னா நான் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன்.
என்னது, கல்யாணத்தை நிறுத்திடுவீங்களா?
ஆமா, இப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முக்கிய காரணமே உன்னோட அப்பாவும் என்னோட அம்மா அப்பாவும் தான். அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேருக்கும் பிடிக்காம நம்ம ரெண்டு பேரும் விலகும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்ல, அதுக்காக தான் இப்பவே சொல்லிட்டேன். இதெல்லாம் சம்மதம்னா நீ அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணு. அப்படி இல்லைன்னா வேண்டாம், நம்ம மேரேஜே பண்ணிக்க வேண்டாம், கல்யாணத்தை நிறுத்திடலாம்.
இன்னும் நமக்கு கல்யாணமே நடக்கலையே.
அதனாலதான் கல்யாணத்துக்கு முன்னாடியே உன்கிட்ட பேச வேண்டியதெல்லாம் பேசிடலான்னு இங்க வர சொன்னேன். நம்ம ரெண்டு பேருக்கும் இன்னும் கல்யாணம் ஆகல. ஆனதுக்கு அப்புறம் என்னை ஒரு கட்டத்துல உனக்கு பிடிக்காம போகலாம், இல்ல உன்னையும் எனக்கு பிடிக்காம போகலாம். அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நீ என்னை விட்டு பிரியணும்னு நினைப்ப. நினைக்கிறியோ நினைக்கலையோ, அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அப்போது நம்ம ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது. அதனாலதான் இந்த ஒரு அக்ரிமெண்ட்.
ஓ, அதனாலதான் டிவோர்ஸ் பத்திரமும் சேர்த்ததுல இருக்கா?
ஆமா, நம்ம பிரியணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணி தானே ஆகணும். அதனாலதான் அதையும் வச்சிருக்கேன்.
கடவுளே, இது என்னடா கொடுமை. எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ளேயும் டிவோர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து. எல்லாம் அப்பாவுக்காகவும் அத்தை மாமாவுக்காகவும் யோசிக்க வேண்டியதா இருக்கு. இதுக்கு மேல யோசிக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. சரி, என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும். கையெழுத்து போட்டாச்சு, அவ்வளவுதானா? இல்ல வேற ஏதாவது கண்டிஷன் இருக்கா?
அவ்வளவுதான், இனஃப். போலாமா?
போறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு போலாமே.
காற்றிலே வார்த்தைகள் சேரும் முன் சேர்ந்ததே இதயம் அன்றோ எதனாலே இன்று வாசம் வீசும் பூக்களும் சொல்லுவே நாம் நடந்தே கடந்த சாலைகளை.
சரி போலாம்.
யார் பேருக்குமா அர்ச்சனை?
அம்மன் பேர்லயே பண்ணிருங்க சாமி.
சரிம்மா. ஓம் கிரீம்.
கடவுளே, நான் என்ன பண்றதுன்னு தெரியல. மனசு முழுக்க ஒரே குழப்பமா இருக்கு. இது எப்படிப்பட்ட வாழ்க்கைன்னு தெரியல. எப்பவுமே எனக்காக உன்கிட்ட வந்து நின்னதே கிடையாது. எனக்கு அந்த மாதிரி வாழ்க்கை வேணும், இந்த மாதிரி வாழ்க்கை வேணும்னு நான் உன்கிட்ட கேட்டதே இல்லை. இந்த வாழ்க்கை நீயா எனக்கு கொடுத்தது. இந்த வாழ்க்கை நிரந்தரமா என் கையில இருக்கணும். பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ இந்த வாழ்க்கையே எனக்கு போதும். இதுக்கு நீ தான் எனக்கு துணையா இருக்கணும்.
ஏமா ஏமா ஏமா, கடை திறந்து பாரு.
சாமி, அர்ச்சனை தட்டையும் குங்குமத்தையும் நீங்க என்னட்டே கொடுத்துருங்க, நானே கொடுத்துக்கிறேன்.
சரிப்பா, இந்தாங்க. அந்த பொண்ணு ரொம்ப ஆழ்ந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கு. இந்தாங்க, நீங்க வாங்கிக்கோங்க.
கண்ணாமூச்சி ரே ரே கண்டுபிடியாரு. இது மனிதர்கள் ஆடிடும் ஆட்டம் என தெரியுது இப்போது. இது ஆண்டவன் ஆடிடும் ஆட்டம் என தெரிவது எப்போது? ஐயோ இந்த ஆட்டத்தில் முடிவே இல்லையோ, ஐயோ இந்த கூட்டத்தில் ஓய்வே இல்லையோ.
ஐயர் அப்போல இருந்தே உன்னை கூப்பிட்டாரு. நீ ஆழ்ந்த வேண்டுதல்ல இருந்தல்ல, அதான் நானே குங்குமத்தை எடுத்து வச்சு விட்டேன். இந்தா அர்ச்சனை தட்டு.
ம், சரி, கிளம்பலாமா?
ஒரு நிமிஷம், நான் உனக்கு குங்குமம் வச்சு விட்டேன்ல, அது உன் மூக்குலயே விழுந்துருச்சு. இரு நான் தொடச்சு விடுறேன். ஒரு நிமிஷம்.
வச்சு விடு. கிளம்பலாமா? ஏய் சாரு, சாரு, உன்னிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். கிளம்பலாமா?
ஆ என்ன என்ன சொன்னீங்க?
அவ்வளவுதானே, சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பலாமான்னு சொன்னேன்.
ஆ அவ்வளோதாங்க, சாமியை கும்பிட்டேன், வீட்டுக்கு கிளம்பலாம்.
சரி அப்ப நான் கிளம்புறேன். எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. நான் மீட்டிங் போயிட்டு நான் அம்மா பார்க்க போறேன். நீ ஹாஸ்பிட்டல் வரியா இல்ல வீட்டுக்கு போறியா?
இல்லை சார், நான் ஹாஸ்பிட்டல் இல்லை. கதிர் ஊர்லேருந்து வரேன்னு சொன்னான். அவனை பஸ் ஸ்டாண்டில் போய் பிக்கப் பண்ண போகணும்.
சரி ஓகே, அப்ப நானும் கிளம்புறேன். நீ பார்த்து பத்திரமா போ.
சரிங்க சார், நான் கிளம்புறேன்.
ஆ சரி, பார்த்து பத்திரமா போ, நானும் கிளம்புறேன்.
கடவுளே, இவரை பற்றி என்ன யோசிக்கிறதுனே ஒன்றுமே புரியலை. நல்லவரா கெட்டவராங்கிற அளவுக்கு தோணுது. ஒரு நேரம் என்னன்னா கண்டிஷன் போடுறாரு, கான்ட்ராக்ட்ல சைன் வாங்குறாரு. ஒரு நேரம் நல்லா பாசமா பாத்துக்கிறாரு. இவர் நான் என்னன்னு நினைக்கிறது? ஏதோ ஒண்ணு, எல்லாம் நீ கொடுத்த வாழ்க்கை தான். கண்ணை மூடிக்கிட்டு ஏத்துக்கிறேன். எதா இருந்தாலும் நீயே பாத்துக்கோ. ஐயோ அக்கா, இப்ப எதுக்கு உன் மூஞ்சில எள்ளு எண்ணெயும் பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு? உனக்கு சொன்னா புரியாதா? ஆமாண்டி ஆமா, என் மூஞ்சி பார்த்தா உனக்கு எள்ளு எண்ணெயும் பொரியிற மாதிரி தான் இருக்கும். என் வயித்தறிச்ச என் இடத்துல இருந்து பார்த்தா தான் உனக்கு தெரியும். கொஞ்சமாவது அக்கா கஷ்டப்படுறாளேன்னா நீ யோசிக்கிற? என்னமோ ஜாலியால இருக்க. அக்கா, சும்மா தேவையில்லாமலாம் பேசாத. அபிக்கு பிடிச்சிதான்க்கா நம்ம கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், பிடிக்காமலாம் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. பாரு, உன்னால அண்ணியும் ரொம்பவே சோகமா இருக்காங்க. அவங்கள ஏன் இவ்வளவுக்கு கஷ்டப்படுத்துற? நீ மூஞ்சி இப்படி வச்சிட்டு இருக்கிறதுனாலதான் அவங்களும் அப்படி இருக்காங்க. வேற எப்படி இருக்குது? வேற எப்படி இருக்குது? என் மக இருக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தி இருக்க போறா. அதை நினைச்சு நீ சந்தோஷப்பட சொல்றியா? ஏற்கனவே அன்னைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு எல்லாருமே ரொம்ப சோகமா இருந்தோம். அதுல அபி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி நீ ஏதாவது பண்ணியேன்னா கண்டிப்பா அண்ணனே உன்னை வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லிடும். இதுக்கப்புறம் உன் விருப்பம், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அபி, அப்பா காலையிலேயே சொன்னாரு ஏதோ ஒரு முக்கியமான வேலை விஷயமா வெளில போயிருக்கேன்னு. வேலை நல்லபடியா முடிஞ்சுதாப்பா?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, எல்லாம் கரெக்டா முடிஞ்சது. உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு? நேற்று ஆப்ரேஷன் பண்ணதுல இருந்து ஒழுங்காவே உங்களை பார்க்க முடியல. இப்போ ஓகேவா? நல்லா இருக்கீங்களா?
எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா இருக்கேன்.
இல்லையே, உங்க மூஞ்ச பார்த்தா ஏதோ சோகமா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. என்னாச்சுமா? என்ன பண்ணுது? எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லுங்க, எதையும் மறைக்காதீங்க, ஓகேவா?
ஓ இல்லப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். காலையில எந்திரிச்சதுலேருந்து ஒரு மாதிரி சோம்பேறியா இருக்கு, அதனாலதான் எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே இருப்பேனா, இப்போ ஒரே இடமா இருக்கிறது ஒரு மாதிரி இருக்கு. மற்றபடி ஒன்றும் இல்லைப்பா. அக்கா, கொஞ்சமாவது மூஞ்சி சிரிச்ச மாதிரி வச்சுக்க. அண்ணி இப்படி சோகமா இருக்கிறதுக்கு காரணம் நீ தான் தெரிஞ்சிச்சு. கண்டிப்பா அபி இன்னைக்கே உன்னை வீட்டை விட்டு வெளில துரத்திடுவான். ஏண்டி, சின்ன பையன் அவன், அவனுக்கே என்னை பயந்து நடந்துக்க சொல்றியா? அதுக்கப்புறம் உன் விருப்பம். அண்ணன் அண்ணி வேணும்னா அப்படி சிரிச்ச மாதிரி இரு, இல்லைன்னா நீ முறைச்சுக்கிட்டே இரு. அவன் வேற எதுவும் செய்ய மாட்டான். நேரா வண்டி ஏத்தி கொண்டே உன்னை உங்க வீட்லயே விட்டுட்டு வந்துருவான். ஆனாலும் என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது அம்மா. என் பிள்ளைய கட்டி வைக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு கடைசியில இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கேட்க வந்தா முறைக்காத சிரி அப்படின்னு சொல்லி என்னை கஷ்டப்படுத்துறீங்க. ஏண்டி என்னை இப்படி எல்லாம் பண்றீங்க? அக்கா, நீ எதுக்கு அதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்க? அண்ணன் என்ன சொன்னிச்சு? பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறது என்னோட பொறுப்புன்னு சொன்னிச்சா இல்லையா? அதெல்லாம் நீ கவலைப்படாத. பாரு, நல்ல பையனை பார்த்துதான் நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும் அண்ணன்.
நீ என்னதான் சொன்னாலும் என் மனசு கேட்கலடி. என்னதான் இருந்தாலும் என் அண்ணன் வீட்டுல என் புள்ள வந்து விளக்கேத்துற மாதிரி இருக்குமா? கண்டவளை கொண்டாந்து நடு வீட்டுல வைக்கிறேன்னு சொல்றீங்களே.
அக்கா சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. சும்மா கண்டவ கண்டவங்கிற, அவளும் என் பொண்ணு மாதிரிதான். சும்மா கண்டவ கண்டவன்லாம் சொல்லிட்டு இருக்காத சொல்லிட்டேன். ஆமா.
புரிஞ்சு போச்சுடி, புரிஞ்சு போச்சு. உங்களை எல்லாம் அவ நல்லா மாத்தி வச்சிருக்கிறா. என்ன மாய மந்திரம் போட்டாலோ தெரியல, எல்லாரும் அவ பக்கமே பேசுறீங்க.
இங்க யாரும் யாருக்கும் மாய மந்திரம்லாம் போடல. அவங்கவுங்க குணத்தை வச்சுதான் அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். உன் மவ இப்ப யாரோட பேசுவா? நீயே போய் பாரு. முடிஞ்சா அந்த ரூம்ல இருப்பா. அப்படி இல்லையா வெளியில பார்க்கு பீச்சு டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்கா. ஆனா இந்த பிள்ளை அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாரோடையும் நல்லா பாசமா பேசி பழகும். அந்த ஒரு காரணத்தினாலதான் அன்னைக்குமே அந்த பிள்ளைய ரொம்ப பிடிச்சிச்சு. நீ திரும்ப பேசாத. பேசுனேன்னு வச்சுக்குவேன், நானே அபிட்ட சொல்லி உன்னை கொண்டே உங்க வீட்டுல விட்டுட்டு வந்துட்டு சொல்லிடுவேன்.
என்ன அத்தை ரெண்டு பேரும் மூஞ்ச உருளுன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ சண்டையா என்ன?
ஆமா அபி, அக்காவுக்கு எப்போ பார்த்தாலும் சின்ன பிள்ளையில உள்ள நினப்பு தான். இப்போவும் வந்து என்னோட சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்குது.
சரி சரி, ரெண்டு பேரும் அடிச்சுக்காதீங்க. நான் வெளில போறேன். உங்களுக்கு போயிட்டு வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டி வாங்கிட்டு வரேன்.
அபி சும்மா இருடா.
என்னோட அத்தைங்கள்ட்ட தானே அப்படியெல்லாம் நான் பேச முடியும்.
நீ எப்போ இப்படியே இருப்பா. உன்னை இப்படி பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
பெரியம்மா எப்படி பெரியம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏ கமலி வாடா. உங்க அம்மாவும் உங்க அத்தையும் வந்துட்டுதான் போனாங்க. நீங்க வருவீங்கன்னு சொன்னாங்க. ஆனா இவ்வளவு சீக்கிரம் வந்து என்னை பாப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை.
பெரியம்மா, உங்களுக்கு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை, அதனால நீங்க எல்லாரும் கோவமா இருக்கலாம். நான் அப்படி இருக்க முடியுமா? எனக்கு நீங்க வேணும் பெரியம்மா.
அப்படி சொல்லடி என் தங்கம், என் கூட பிறந்ததுதான் முளைச்சிக்கிட்டு தெரியுது. நீ அப்படி இருந்துருவேன்னு தான் நினைச்சேன். நல்ல வேளை என் வளர்ப்பு தப்பாகல.
எப்படி ஆண்டி இருக்கீங்க? இப்போ உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன். உங்களுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு அகி சொன்னான். இப்போ எப்படி இருக்கு உடம்பு? பரவாயில்லையா? எதுக்கு நீங்க அதோட ஸ்ட்ரெயின் பண்ணி இங்கே வந்தீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ஆண்டி, சின்ன சின்ன காயம்தான், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுவும் நேத்தெல்லாம் கட்டுப்பிடிச்சதுல இருந்து ஒரு வலியும் இல்லை. இப்போ ரொம்ப நல்லா இருக்கு.
சரி தம்பி, எங்க பொண்ணை எப்படி வச்சுக்கிறா? உங்களை நல்லபடியா பாத்துக்கிறாளா?
அதெல்லாம் எந்த ஒரு குறையும் இல்லை ஆண்டி, நல்லாவே பாத்துக்கிறா.
என்னடா நான் இப்படி பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு தான் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, என் பொண்ணு கல்யாணத்தை என்னால பார்க்க முடியலையேன்னு.
இதுக்கு என்ன ஆண்டி, நீங்க ஊன் மட்டும் சொல்லுங்க, நாங்க மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
ஏங்க கொஞ்சம் சும்மா இருங்க, விளையாட்டு பண்ணிட்டே தான் இருப்பீங்களா?
ஏய், நான் பொய்யெல்லாம் சொல்லடி, உண்மையதான் சொல்றேன். உங்க பெரியம்மா எல்லாரும் மட்டும் ஓகே சொல்லட்டும், மறுபடியும் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். போன தடவை ரெண்டு பேருக்கும் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இந்த தடவை எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, விருப்பத்தோட கல்யாணம் பண்ணிக்கலாம்ல.
கமலி, என்ன மாப்பிள்ளை நீ ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பெரியம்மா, நீங்க கல்யாணத்தை பார்க்க முடியலன்னு சொன்னீங்கல்ல, அதனால நீங்க எல்லாரும் சரின்னு சொன்னா மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றாரு.
அட இதுவும் நல்ல யோசனையா இருக்கே, பண்ணிட்டா போச்சு.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் பெரியம்மா, நீங்களே இவங்களை மாதிரியே பேசிட்டு இருங்க.
அடி அம்மா, புருஷன் வந்தாக்கல அண்ணனெல்லாம் மறந்துட்டு போல இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணன் அண்ணன்னு சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தேன். இப்ப அண்ணனெல்லாம் மறந்துட்டு போல இருக்கே. ஒரு ஃபோன் கூட பண்றது இல்லையா? சித்தம்மா எங்களையெல்லாம் கண்டுக்கவே மாட்டீங்க.
அத்தை, நான் ஒன்றும் எங்க அண்ணனை மறக்கல, எங்க அண்ணன் தான் என்னை மறந்துருச்சு. கொஞ்சம் கூட தங்கச்சி பாசமே இல்லாம போயிடுச்சு. எத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருப்பேன்னு கேளுங்க, ஒரு தடவை கூட கால் அட்டன் பண்ணல. அதுக்கப்புறம் தான் நான் ஃபோன் பண்றதே இல்லை. இப்ப கூட நான் வந்திருக்கேன், வாக்காமலேன்னு ஒரு வார்த்தை சொல்லுதா பாருங்க.
ஏன் அத்தை, என் தங்கச்சி அப்ப வீட்டு வர்றதுக்கு நான் பர்மிஷன் கொடுக்கணுமா என்ன?